திருப்புகழ் 400. இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத இருடி அயன் மால் அமரர் அடியார் இசையும் ஒலிதான் இவை கேளாது ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரம் ஏதோ. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூதப் படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா அரியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. மேலான குருவாய் அணுவிலும் இருந்து அதை இயக்குபவனாய் காற்று முதலான ஐந்து பூதங்களின் படையையும் உடையவனே சகல உருவாயும் பழைய வடிவாயும் விளங்கும் வேலனே திருமாலும் நான்முகனும் அடைக்கலம் என நின்னிடம் ஓலமிட இருள் வடிவு உடைய அசுரன் மீது வேலை விடுத்தவனே வேலவனே நின் அடியவனான நான் அடைந்த நோய்கள் பொடியாகுமாறு செய்து திரு அண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. வள்ளி பிராட்டியிடமும் தேவசேனை அம்மையாரிடமும் கொண்ட இருவர் மீது மயலோ வேறு உன் திருக்கோயிலில் நிகழும் ஆரவாரங்களோ வேறு என்ன நிகழ்ச்சிகளோ யாது காரணமோ தெரியாது நின்னை அணுக இயலாத துறவியர் நான்முகன் திருமால் தேவர்கள் அடியார் எனும் இவ்வளவு பேரும் முறையிட்டு அலறும் ஒலிகள் நின் செவியில் விழவில்லையா? அங்ஙனமாக தன்னந்தனியனான யான் ஒருவன் இங்கு முறையிட்டு அலறும் சொற்கள் எவரேனும் அன்புடன் வந்து நின்னிடம் தெரிவிப்பவர் இல்லையோ? நான் அறியேனே. உலகின் மலைகள் நின் விஸ்வரூபத்தில் நின் திருவடி தூசு. அத்தகைய நின் திருவருள் எத்தனை பெரிது, அளக்க ஒணாதது, வாய்விட்டு பேச ஒணாதது அறியேனே. உன் திருவருள் இயல்பு எனக்கு எந்நாளும் கிடைக்கப் பெற நின் அருள் வேண்டும்.